நீ நின்று தூங்குறியா? அப்புறம் அதுக்கு என்ன பண்ணலாம்?
பேசாத.
கேனப்பட்ட எனக்கு சப்பாடு பண்ண எவனும் இல்லடா.
சரி கேட்டு பார்க்கலாம்.
கேட்டு பாரு.
என்னன்னு கேட்பான், என்னன்னு தான் கேட்பான்னு தான் பார்க்கலாமே.
இன்னைக்கு நாளைக்கு கேட்போம், நாளைக்கு இளவுக்கு போவோம்.
ஆ
வார்த்தை பேசாத,
ஆறுக்கு உன் அளவுக்கா ஆறு அளவுக்கு
ரோட்டார வீட்டுக்காரி ரோஜா பூச்சி இலகாரி, ரோஜா பூச்சி இலகாரி, இன்னைக்கு ராத்திரிக்கு வரட்டுமா குட்டி வரட்டுமா தங்கச்சி வரட்டுமா?
வரட்டுமா?
வரட்டுமா வரட்டம்மா?
பாத்தியா, எத்தனை சோடு பொம்பளை பார்த்து வரட்டமா வரட்டமான்னு கேக்குறானே, இவெல்லாம் நல்லா இருப்பானா? நாசமா போன தாயலி வடசட்டியோட மௌரை வச்சுட்டு என்னடா இப்படி பொம்பளைங்க நான் அழுக்கு போற பாடாட்ட புண்ட வாயின ஐயோ காவல் உழுவுறதுக்கு.
வண்டி போடணும், வண்டி போடணும்.
காலை பிடிச்சிக்கிறேங்க அண்ணன்.
கண்ணே
உன் மேல ஆசைப்பட்டுட்டேங்க அண்ணன். மண்டுத்துங்கிறதா மனுஷன் போச்சானா கொடுங்க கண்ணு. நாலு பேர்த்திட்ட கொடுங்க ஐயா.
ஏய்,
நாளைக்கு என்ன வித்து விட்டா போக போறீங்க, செத்து போயிட்டா புழுவா போயிருக்கண்ணு.
அதனால
நாலு பேர்த்திட்ட கொடுத்து உதவுங்க கண்ணு.
என்னடா அப்படி போத்துட்டு போட்டது போகுது மான கட்டவனே.
முதல்ல இதுக்கு போட்டா எத்தனை டெம்போ வந்தாலும் உள்ள போயிருங்க.
நாலு டம்பாவை சோத்து விட்டா அதுலயே.
நான் எங்க கண்ணு ஓத்த அதே போயிரு.
சரி சரி, ஏய்
கண்ணு இல்லைன்னு
அப்படி ஒன்றும் கொஞ்சம் கும்பிங்க,
கண்ணு இல்லைன்னு போடாத கண்ணு
அப்படி ஒன்றும் கொஞ்சம் கும்பிங்க.
கண்ணு கொடுங்க கண்ணு.
நான் கேட்கறது உங்ககிட்ட இருந்தா மட்டும் யோசனை பண்ணி பார்க்கலாம்.
ஆ
என்ன அண்டத்தை வில்லா வளைக்கட்டுமா, ஆத்து மணல கயிறா திரிக்கட்டுமா, பூமியை பாயா சுருட்டி கடல்ல போட்டான்.
நான் புளுத்துவ.
போடாத கண்ணு.
கோட்டு சுட்டுக்கார கோமாளி வேசக்காரா,
அடிச்சுக்கிட்டான்.
கோட்டு சுட்டுக்கார கோமாளி வேசக்காரா, பாக்கெட்டுல பணம் இருந்தா வரலாம் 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 வரலாம்.
இது எங்கேயோ லோப்பராட்டக்குதுடாப்பா. நான்
ஆயிரத்து மேல ஒரு ரூபா போட்டு கொடுத்தாலும் அடுத்தோடுக்கு இந்த முன்னாடி போட மாட்டேன் நான். அது மாதிரி போக மாட்டேன் நான் பத்தினி.
ஆயிரம் ரூபாய்க்கு எங்க வீட்டுக்காரங்க முன்னாடி போட்டுக்குவா, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுத்தாக்கா பழைய
ஆ
ஜாக்கு பை போட்டுக்குவா அடுத்தவங்களுக்கு.
எத்தனை விட்டு இது மாதிரி கெடுத்திருப்பான்.
டேய் கொள்ளக்காரா காசு கேட்குறாடா.
ஓய்
டேய் வாடா வாடா வாடா.
பாருண்ணா பாருண்ணா, உங்ககிட்ட இருக்குதானே?
இருக்கிறது சொல்ற அப்படின்னு தப்பு தப்பு.
அடி கால வண்டி ஏறாம மாலை வண்டி ஏறுமா,
ஏறும்போது
பாக்கெட்டில மணி பிறச்ச மறந்துட்டேன் வச்சுட்டு வந்துட்டேன்.
மறந்துட்டு.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
காலையில வண்டி ஏறாம
மாலையில் வண்டி ஏறன்னா வேற பாக்கெட்டில் மணி பர்ஸை மறந்து வச்சுட்டேன்.
சரி,
இன்னைக்கு கடன் கட்டா வாங்கன்னு.
அடே சண்டாளா.
ஆமாமா, முன்னெல்லாம் கத்த கத்தியா தான் வச்சிட்டு இருந்தா. அப்படி நானும் கூட்டிட்டு எல்லாம் வீட்டுக்கு போனேன். அப்பதான் மூணு ரூபாய் பிள்ளையோட வாங்கிட்டு புடக்காடிக்குள்ள போனேன். அப்படி
ஒன்னாட்டம் ஆளு.
கடங்கட்டா கேக்குறேன், கடங்கட்டா கேக்குறிய.
ஆமா கண்ணு. ஆ
நான் கடன் சொல்லி கூட நான் வந்துடுறேன்னு வச்சுக்க.
சரி.
அந்த தடத்துல போகும்போது நாளைக்கு காலையில அந்த கண்ணை என்னன்னு சொல்லி கூப்பிட்டு கேக்குறது நானு.
ஆ
ஏ
சிரிக்காதா, ஒண்ணுக்கு ஒண்ணு குட்டுறாத. அதனா என்ன கடகட்டா கேக்குறிய?
ஆ
நான் வீட்டு வேலை செய்யாம காட்டு வேலை செய்ததனால், நான் வீட்டு வேலை செய்யாம காட்டு வேலை செய்ததனால் வீட்டுக்கு தான் தூரமாகி போயிட்டு போயிட்டு போயிட்டு.
பொம்பளை பாரு. ஐயோ பூரா தேளுலாம் கடிச்சு விடுமே, தொட்டு விட்டாலும் ஆயா. ஐயோ ஐயோ போச்சே.
அதுக்கு நான் இந்தா துணி இருக்குது, தொடச்சிக்கலாம்.
என்ன கண் தெரியல, காய்ச்சி
இன்னைக்கு தான் போனாலும் போகட்டும்.
ஆ.
நாலு நாலு கழிச்சு வந்தா நடக்குமா நடக்குமா நடக்குமா?
காய்ச்சி இல்லை போல.
நாலு நாள் கழிச்சு வந்தா நல்லாவே நடக்கும்.
எப்படி எப்படி நீ பீத்த பண்ண?
எப்படி எப்படி எப்படி
நாலு நாள் கழிச்சு வந்தா எப்ப வருவா வருவான்னு வாசப்படி மேலேயும் நிப்ப நானு.
அட்டே
நீங்கள்
ஆ
ஆ
நங்குளிக்காரரா கண்ணு?
வரும் வவ்வால் கூதியாட்ட வாயை திறக்கிறது.
தோப்பூர்.
தோப்பூரா?
ம்.
இவ பண்ணி புண்டியாட்ட வாயை வச்சுக்கிட்டு என்ன
ங்கிறீங்களா?
எனக்கு வரும் ஒரு கையில சாலி சட்டி வச்சுட்டு
ஆ.
பக்கமாக தங்குறீங்களா?
நிப்ப நானு.
ஆ வீட்டை பெருக்கி விட்டு உள்ளாரே படுத்துக்கலாம்.
தோப்பூர்காரர்.
சிங்கப்பூர் சென்று வாங்கிட்டு வந்தா
இல்லை, தாரமங்கலம்.
எதுக்கு இந்த குடத்து மேல போட்டு தெளிக்கிறதுக்கா?
ஒன்று தாரமங்கலமா?
இவன் தாரமங்கலம் மத்தியாட்டன்.
உன் கூதி மேல போட.
ம்.
எப்படி பேசுறான் பாருங்க.
இது.
ஆ
அந்த விளக்கு மாத்த சாலி சட்டியில நினைச்சு முது மேல சப்பு சப்பு சப்புன்னு இருக்குன்னு வச்சுக்க, இன்னொரு நாளைக்கு எந்த பொம்பளையில பார்த்தாலும் இவளோட ஆசை கூட தோணக்கூடாது தெரியுமா முன்ன?
ஆ
சாமியே
சரணமையப்பா.
சோரமான மணி அப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாராய கடை எங்கப்பா, முத்தன தேங்காய் உனக்கப்பா, முக்கா பவுனு தோடு போச்சப்பா, கப்புற தீபம் உனக்கப்பா, கத்துக்காரன் தொல்லை எனக்கப்பா.
ஆமாப்பா.
சாமியே.
சொர்வான மணி எப்போ? ஆ வாயா, நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேன்.
அதுக்குதான் கோமாளிக்கு முன்னையே காசு குத்த கூடாது. விடிய காலம் ஆவா ஆவா அப்படியே சாரிச்சு இறங்கி போயிருவா அப்படி.
தீர்த்த பொண்டா.